இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு குட்டி கதையை பார்க்க போறோம். இந்த குட்டி கதை எதை பத்தி அப்படின்னா முயற்சியை பத்தி தாங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, முயற்சி திருவினையாக்கும் அப்படின்ற கருத்தை பத்தி தான் இந்த கதை சொல்லுது. இந்த கதையில ஹீரோ யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கழுகுங்க. ஒரு கழுகு என்ன பண்ணுது அப்படின்னா, கடவுள் பக்தி ரொம்ப அதிகம் அந்த கழுகுக்கு. அதனால தினமும் கடவுளை நோக்கி தியானம் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு நாள் அதுக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நம்ம டெய்லி கடவுளை நோக்கி தியானம் இருக்கமே, இந்த விஷயம் கடவுளுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு ஒரு டவுட் வந்துருச்சு. சரி ஓகே, நம்ம கடவுள்கிட்டே கேட்போம் அப்படின்ட்டு வானத்தை நோக்கி, இறைவா நான் உன்னை உன்னை நோக்கி தினமும் தியானம் செய்யறேனே, இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கடவுளை நோக்கி கேக்குது அந்த கழுகு. கடவுள் உடனே அந்த கழுகு முன்னாடி வந்து நின்னு பதில் சொல்றாரு. ஆமா, எனக்கு உன்னுடைய கடவுள் பக்தி தெரியும், நீ என்னை நோக்கி தினமும் தியானம் இருக்கிற விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இந்த கழுகுக்கு ஒரே சந்தோஷம். நம்ம கேட்டோடனே கடவுள் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்னு நமக்கு பதில் சொல்றாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். உடனே அடுத்து கழுகு அந்த கடவுளை நோக்கி, கடவுளே நான் இவ்வளவு பக்தியா இருக்கேன், எனக்கு இன்னைக்கு தேவையான உணவு கிடைக்குமா அப்படின்னு கடவுளை நோக்கி கேக்குது இந்த கழுகு. கண்டிப்பா உனக்கு தேவையான உணவை நான் உடனே உனக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி இறைவனும் சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அப்புறம் இந்த கழுகு, ஆஹ் நமக்கான உணவு தான் நம்ம நம்மளை தேடி வந்துரும்னு கடவுள் சொல்லிட்டாரே, நம்ம நம்ம வேலையை தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நோக்கி மறுபடியும் தியானம் செய்ய ஆரம்பிச்சிடுது. மதியமாகுது, சாயந்தரம் ஆகுது, இரவும் ஆகுது. அதுக்கு தேவையான உணவு அதை தேடி வரவே இல்லை. ஒரே கோபம் கழுகுக்கு. கடவுள் நம்மள்ட்ட என்ன சொன்னாரு? நம்மளை தேடி உணவு வந்துரும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா நம்மளை தேடி உணவு வரவே இல்லை. என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கோபத்தோடய உட்கார்ந்துருக்குது. கடவுள் நைட்டு வராரு. அந்த இரவு நேரத்துல வந்து கழுகை பார்த்து, உனக்கு தேவையான உணவை நான் அனுப்புனேனே, உனக்கு கிடைச்சதா அப்படின்னு கேக்குறாரு. கழுகு கோபத்தோடயே, இறைவா நீங்க என்னை ஏமாத்திட்டீங்க, எனக்கு தேவையான உணவை நீங்க அனுப்பவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே கழுகு நோக்கி இறைவன் சொல்றாரு, கொஞ்சம் நீ பின்னாடி திரும்பி பாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த கழுகு திரும்பி பாக்குது. அந்த கழுகுக்கு பின்னாடியே ஒரு தவளை இறந்து கிடக்குது. கடவுள் சொல்றாரு, இந்த தவளை உனக்கான உணவு தான், நான் அனுப்புனதுதான். நீ கடவுள் மேல பக்தியா இருக்கிற அப்படின்னு சொல்லி தியானம் தான் செஞ்சியே தவிர உனக்கு தேவையான உணவை தேடணும்னு சொல்லி திரும்பி கூட பார்க்கல. எப்பவுமே நம்ம கடவுள் மேல பக்தியா இருக்க வேண்டிதான். அதுக்காக இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட ஒரு முயற்சியை செய்யாம இருந்தா கடவுள் கொடுக்கக்கூடிய விஷயம் கூட உங்கள்கிட்ட வந்து சேராது அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அந்த கழுகுக்கு புரிஞ்சுது, என்னதான் கடவுள் நமக்கு கொடுத்தாலும் நம்ம கிட்ட கொஞ்சமாவது முயற்சி இருக்கணும் அப்படின்றத அந்த கழுகு புரிஞ்சுக்கிச்சு. இந்த கதையில இருந்து நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நமக்குன்னு கண்டிப்பா எப்பொழுதுமே ஒரு முயற்சி இருந்துகிட்டே இருக்கணும். கடவுளை நோக்கி நம்ம எப்பொழுதும் நம்மளோட பிரச்சனைகளை சொல்லுவோம், கடவுள்கிட்ட வரம் வாங்குவோம், எல்லாமே செய்வோம். இருந்தாலும் நம்மளோட முயற்சியை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தாதான் நிச்சயமா ஒரு நேரத்துல மிகப்பெரிய வெற்றியாளரா ஆக முடியும். நன்றி.